இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
அதாவது சமய கல்வி ரொம்ப அவசியம் இந்த நாட்டில் உள்ள இஸ்லாம் அல்லாத ஒரு மாணவர்களுக்கு, எல்லா மாணவர்களுக்கும்.
ஓகே, நிறைய பேர் வந்து பிஹெச்டி வந்து ஆரம்பிச்சுட்டு இந்த மாதிரி முடிக்காம இருப்பாங்க.
தமிழ் பள்ளிகளில் ஆசிரியர் பற்றாக்குறை பிரச்சினையை தீர்க்க கல்வி அமைச்சு மேற்கொண்டுள்ள நடவடிக்கைக்கு நன்றி தெரிவித்தார் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி. நாட்டில் உள்ள தமிழ் பள்ளிகளில் ஆசிரியர் பற்றாக்குறை பிரச்சினையை தீர்க்க இவ்வாண்டு நவம்பர் மாதம் வரையில் முன்னூறு புதிய ஆசிரியர்களை நியமனம் செய்திருக்கும் கல்வி அமைச்சின் முயற்சிக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி தெரிவித்தார். பல ஆண்டுகளாக நீடித்து வந்த ஆசிரியர் பற்றாக்குறை பிரச்சினை தமிழ் பள்ளிகளில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி வந்தது. அதற்குரிய நடவடிக்கையாக கல்வி அமைச்சு தற்போது முன்னெடுத்துள்ள இந்த முயற்சி பாராட்டுக்குரியது. தமிழ் பள்ளிகளுக்கான ஆசிரியர்களை நியமனம் செய்யும் திட்டத்தை தாம் பெரிதும் வரவேற்பதாக அவர் தெரிவித்தார். இதில் ஈராயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் ஆயிரத்து நானூற்று பதினேழு தமிழ் பள்ளி ஆசிரியர்களை பயிற்சி அளித்து நியமிக்கும் திட்டமும் இடம்பெற்றுள்ளது. இவர்களில் பெரும்பாலோர் பட்டப்படிப்பு அல்லது முதுகலை பட்டம் பெற்றவர்களாக இருப்பர். இந்த முன்முயற்சி மலேசியாவில் தமிழ் கல்வியின் நீண்டகால நிலைத்தன்மை மற்றும் தரத்தை உறுதிப்படுத்தும் தூரநோக்கு திட்டத்தை பிரதிபலிக்கிறது. ஆசிரியர் பற்றாக்குறை பிரச்சினை தொடர்பில் அத்துறை சார்ந்த வல்லுநர்கள், அரசு சாரா அமைப்புகள், சமூக தலைவர்கள் உள்ளிட்ட பலர் நீண்ட காலமாக குரல் எழுப்பி வந்தனர். அவர்களின் குரல்கள் அரசாங்கத்தின் கவனத்தை ஈர்த்து அதற்குரிய நடவடிக்கையாக இந்த முயற்சி முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே இடைநிலை பள்ளிகளில் உள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட தமிழ் சிறப்பு விருப்ப ஆப்ஷன் ஆசிரியர்கள் சில காரணங்களால் தமிழ் மொழி அல்லது அதனுடன் தொடர்புடைய பாடங்களை கற்பிக்காமல் இருப்பதை நான் அறிந்திருக்கின்றேன். இதனால் இடைநிலை பள்ளிகளில் பயிலும் மாணவர்கள் தமிழ் கல்வியில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களின் பற்றாக்குறையை எதிர்நோக்கி வருகின்றனர். எனவே கல்வி அமைச்சு இந்த பிரச்சினைக்கும் முன்னுரிமை அளித்து தமிழ் ஆப்ஷன் ஆசிரியர்கள் தங்கள் தகுதி மற்றும் நிபுணத்துவத்திற்கு ஏற்ப தமிழ் பாடங்களை கற்பிக்கும் வகையில் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டுமென வலியுறுத்துகின்றேன். தமிழ் பள்ளிகளில் ஆசிரியர் பற்றாக்குறை பிரச்சினைக்கு முக்கியத்துவம் அளித்து முறையான நடவடிக்கை மேற்கொண்ட கல்வி அமைச்சுக்கு மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த முடிவு தமிழ் கல்வியின் எதிர்காலத்தில் முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்தி நாடு முழுவதும் ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு பயனாக இருக்கும் என்று தாம் நம்புவதாக ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி பத்திரிகை செய்தி வாயிலாக தெரிவித்தார்.
அண்மையில் மலாயா பல்கலைக்கழகத்தில் நடந்த பட்டமளிப்பு விழாவில் படித்து மூன்றாண்டுகள் செலவிட்டு முனைவர் பட்டம், டாக்டர் பட்டம் பெற்ற நம்மவர்களின் ஒரு சிலரின் நேர்காணல்.
அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் ஏஎஸ்பி டாக்டர் நளினி நாகையா. நான் ஐஏஎஸ் டிபார்ட்மெண்ட்ல முனைவர் பட்டத்தை பெற்றுள்ளேன். இங்கு வந்த அனைவரும் எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கும் என்னுடைய மிகுந்த நன்றி. தற்பொழுது காவல்துறையில் ஏஎஸ்பி அதிகாரியாக பணியாற்றி வருகிறேன். இங்கு நான் குறிப்பிடத்தக்கது என்னவென்றால், தெங்கு ஜாலிலோட ஸ்பாட்ல இருந்து நாங்கள் வந்திருக்கோம். பதினான்கு வருட காலமாக காவல்துறையில் பணியாற்றி வருகிறோம். இப்பொழுது பினாங் மாநிலத்தில் ஏஎஸ்பி சியாசத்தான் வனிதா dan கனா கனா கீழ் பணியாற்றி வருகிறேன்.
வணக்கம், என் பெயர் கவிதா மாசிலாமணி. நான் வந்து அறிவியல், அதாவது சயின்ஸ் எடுகேஷனில் வந்து முனைவர் பட்டத்தை வந்து முடிச்சிருக்கேன். ஸோ இந்த பட்டத்துக்கு வந்து ஒரு முக்கியமான காரணம் வந்து என்னோட குடும்பம், முக்கியமாக வந்து நான் ஹஸ்பண்ட் வந்து அவர் தான் வந்து என்னோட பில்லர்னு சொல்லலாம். இதில் ஓகே, கண்டிப்பாக வந்து இதில் எனக்கு வந்து மூன்று வருஷம் செஞ்சேன் நான். ஸோ மூன்று வருஷம் வந்து எனக்கு ஸ்காலர்ஷிப், கேபிஎம் ஸ்காலர்ஷிப்பில் வந்து செஞ்சு முடிச்சிட்டேன் நான். ஸோ இப்போதைக்கு வந்து நான் ஐபிஜி கேம்பஸ் பாசம்லாயுவில் வந்து ஒரு லெக்சரராக இருக்கேன். இப்போதைக்கு வந்து நான் ப்ரீ சர்வீஸ் டீச்சர்ஸ், அதாவது ஃப்யூச்சர் டீச்சர்ஸ்க்கு வந்து சொல்லிக் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ இன்னும் நிறையா டீச்சருங்களை வந்து உருவாக்கணும், ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான டீச்சருங்களை உருவாக்கணுன்றது வந்து என்னோட மெயின் கொள்கை. ஓகே, நிறைய பேர் வந்து பிஹெச்டி வந்து ஆரம்பிச்சுட்டு இந்த மாதிரி முடிக்காம இருப்பாங்க. ஓகே, எனக்கும் வந்து ஃபேமிலியோட தான் நான் செஞ்சேன். நான் பிள்ளைங்கள்லாம் வந்து ஒரு மூன்று வருஷம் வந்து பிள்ளைங்க வந்து முக்கால்வாசி டைம் வந்து யூனிவர்சிட்டி லைப்ரரியில தான் ஸ்பெண்ட் பண்ணாங்க. ஸ்கூல் முடிஞ்சிட்டு லைப்ரரியில் அவங்க பாட்டு உட்காந்து பாடம் செஞ்சுட்டு இருப்பாங்க, நான் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருப்பேன். ஸோ அதாவது குடும்பம்ன்றது வந்து ஒரு தடை தடை இல்லை. அது வந்து ஆக்சுவலி நம்ம பாசிட்டிவாக பார்த்தா அது நம்மளுக்கு வந்து ஒரு சப்போர்ட். ஸோ நம்ம பிள்ளைங்களுக்காக, நம்மளோட ஃபியூச்சர் ஜெனரேஷனுக்காக வந்து இந்த முதுகலை பட்டத்தை வந்து முடிச்சேன்னு சொல்லலாம் நான்.
ஆறாயிரம் ஆசிரியர்கள் துணையோடு எண்பதாயிரம் மாணவர்களுக்கு சமயக் கல்வி இலக்கு மலேசிய இந்து தர்ம மாமன்றம் அறிவிப்பு. தமிழ் பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு கட்டாயமாக சமய கல்வியை போதிக்க வேண்டும் என்று மலேசிய இந்து தர்ம மாமன்றத்தின் தலைவர் ரிஷிகுமார் தெரிவித்தார்.
முக்கியமாக இந்த நாட்டில் வாழக்கூடிய ஹிந்து மக்களுக்கு என்ன செய்யணும், அதுதான் நம்மளோட தலையாய இலக்கா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதை செய்திருக்கோம். கிட்டத்தட்ட நூத்தி எட்டு திட்டங்களை தீட்டி அதுக்கான எங்கே எப்ப எந்த தேதியில யாரெல்லாம் இதுக்கு பொறுப்பெடுக்கணும் அப்படின்றத இந்த இரண்டு நாள்ல தீர்மானம் எடுத்து குறிப்பா சமய கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்குறோம். அதுக்கு ஆசிரியர் பயிற்சிகளை நம்ம வருகின்ற ஆண்டுல ஆறுநூறு ஆசிரியர் ஆசிரியர்களை உருவாக்கணும், கிட்டத்தட்ட எண்பதாயிரம் மாணவர்களை எட்டி பிடிக்கணும் அப்படின்றது அந்த இலக்கை ஒரு இலக்கா வச்சிருக்கோம், ஒரு கோல் செட்டிங்காக வச்சிருக்கிறோம். அடுத்து பார்த்தோம்னாக்கா இளைஞர் முகாம் நடத்தி சமய உணர்வுகளை ஊட்டக்கூடிய அளவுல இந்த இளைஞர் முகாம், அதாவது நம்ம சமய வகுப்புக்கு வர்ற மாணவர்களுக்கு அவங்கள தொடர்ச்சியா இளைஞர் முகாமுக்கு கொண்டுட்டு வரோம். ஏன்னா ஃபார்ம் த்ரீக்கு மேலே போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு தொடர்பு இல்லாமல் போயிருந்தா அவங்க சமய வகுப்புக்கு வரமாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு திட்டமிட்டல் செயல்பாடு இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த முகாம்களை நடத்துகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஹிந்து அடிப்படை ஹிந்து சமய வகுப்பு சமய முகாமும் நடத்துறதுக்கு ஒரு முகாம் நடத்துறதுக்கு செய்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சமூக நலன், அதாவது இந்த சமூக நலன் வந்து குறிப்பாக இரண்டு சமூக நலத்தை முடிவு பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து தீபாவளிக்கான வாழ்வில் ஒளியேற்றும் எல்லா சிறைச்சாலையிலையும் மற்றும் நாடுகளில் உள்ள முக்கிய ஹாஸ்பிட்டல்ஸில் வந்துட்டு இந்த தீபாவளிக்கான பொட்டலங்களை கொண்டு போய் சேர்க்கிறது. அது மட்டும் இல்லாமல் சீ அந்த நம்மளோட சீருடை இருக்கு இல்லையா, நம்மளோட யூனிஃபார்ம், அந்த ப்ராஜெக்ட் இந்த வருஷமும் இந்த டிசம்பர்ல அடுத்த வாரத்திலிருந்து அந்த ப்ராஜெக்டான ஐம்பதாயிரம் வெள்ளி அதை நிதி திரட்டி தேசிய அளவில் இந்த ப்ராஜெக்ட் வந்து இன்றைக்கு அதை தொடக்க விழாவாக இன்னைக்கு நடந்திருந்தது. இதை இது மூலியமா கிட்டத்தட்ட இந்த திட்டங்கள் மூலியமா கிட்டத்தட்ட நம்ம வந்து இரண்டு லட்சம் ஹிந்துக்களை கொண்டு போய் அடைய நம்மளோட இலக்கே வந்து ஹிந்துக்கள் இந்த நாட்டில், அதாவது மாமன்றம் மெம்பருக்கு மட்டும் நாங்கள் இது செய்யறதில்லை. குறிப்பாகவே எங்களோட இலக்கு பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் போயிட்டு இந்த ஹிந்துக்களை போய் அடையணும். இந்த நாட்டில் வாழ்கிற அனைத்து ஹிந்துக்களும் ஹிந்துக்களாக வாழ வேண்டும் எப்படி அப்படின்றதான் எங்களோட திட்டம். நாற்பத்தி மூணு வருஷத்துக்கு முன்பு நம்மளோட லெப்டினன்ட் கர்னல் ஐயா ஞானாசிரியர் ஐயா நீங்கள் பார்க்கலாம், அவர் ஆரம்பித்து வச்ச இந்த இந்த திட்டத்தில் சமய கல்வியை கட்டாயம் கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக இதை ரொம்ப சிரமப்பட்டு இதை கொண்டு வந்திருக்கோம். நாட்டில் இல்லை உலகத்திலே முதல் திட்டமிட்டு ஒரு டெக்ஸ்ட் புக் எடுத்து வெளியாக்கியிருக்குன்னா அது நிச்சயமா மலேசியாவில் உள்ள இந்து தர்ம மாமன்றம் தான். இந்த இந்த தடவை நம்ம இந்த பேரவையில சில திட்டங்களை வந்து ரொம்ப ஸ்டர்னாவே நம்ம ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். அதாவது அரசாங்கத்துக்கிட்ட பல தடவை நாங்கள் இந்த மனு மகாஜரை கொடுத்துருக்குறோம். அதாவது சமய கல்வி ரொம்ப அவசியம் இந்த நாட்டில் உள்ள இஸ்லாம் அல்லாத ஒரு மாணவர்களுக்கு, எல்லா மாணவர்களுக்கும், குறிப்பா இந்துக்களுக்கு ஹிந்து சமய பல பாடத்திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கணும், கிறிஸ்தவர்களுக்கு அவங்களோட பாடத்திட்டத்தை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றத நாங்கள் சொல்லியிருக்கோம். குறிப்பா தமிழ் பள்ளியில நிச்சயமா சமய கல்வியை கொண்டு போய் சேர்க்கணுன்றதை நான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட மாமன்றம் ஒரு இருபது வருஷமாக இந்த மகாஜரை வந்து நாங்க கல்வி அமைச்சுக்கிட்டு கொடுத்துருக்குறோம். இப்ப வந்திருந்த இந்த புதிய அரசாங்கத்துக்கிட்டையும் நாங்க பார்த்து இதை ப்ராப்பர் ப்ரெசன்டேஷனும் செஞ்சிருக்கோம். இது எப்படி நடக்கும், எப்படி நடத்தலாம், இதை எப்படி கொண்டுட்டு போகலான்னு சொல்லி செஞ்சிருக்கோம். பட் இது எங்கேயுமே பேசப்படுறது இல்லை, எங்கேயுமே எங்களுக்கு இது ஒரு பதிலும் கிடைக்கிறது இல்லை. செவடங்காதுல சங்கூதன மாதிரியே போய்கிட்டு தான் இருக்கு. நாங்களும் தொடர்ச்சியா செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். இதுல நம்ம ஃபல்சஃபா பண்டிட்டிக்கான்னு பார்த்தீங்கன்னாக்கா ரொஹானி அவசியம் இருக்கணும்னு சொல்லி அரசாங்கத்தோட திட்டத்துல இருக்கு. ஆனா எல்லாத்துக்கும் கிடைக்குதான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா இல்லை.
இஸ்லாம் அல்லாதவர்களுக்கு இந்த சமய கல்வி போய் சேர்றது இல்லை. மாமன்றம் என்னைக்குமே உறுதுணையா இருந்து இதை ஒத்துழைச்சு இதை கொண்டுட்டு வரதுக்கு, அதாவது நாங்க ஒரு திட்டத்தை சொல்லிட்டு போறதில்லை, நாங்க இந்த திட்டத்துக்கான வழிமுறைகளை சொல்லி அதுக்கான பாடத்திட்டங்களை மிக சிரமப்பட்டு கொண்டு வந்திருக்கோம். அதுக்கு ஆசிரியர் பயிற்சி கிட்டத்தட்ட அறுநூறு ஆசிரியர்கள் ஒரு வருஷத்துல உருவாக்கிட்டு இருக்கிறோம். ஆஹ் இவ்வளோ வேலை செய்துட்டு இருக்கோம். அதனால அரசாங்கத்துக்கு நாங்க என்ன கேட்கிறோம்னா, மீண்டும் இந்த நாட்டில் உள்ள ஹிந்து பிரஜைகள் ஒரு நல்ல மலேசிய ஹிந்துவா வாழணுன்றதுக்காக வழிமுறைகளுக்காக அவங்களும் இதுல ஈடுபட்டு எங்களோட சேர்ந்து வேலை செஞ்சாங்கன்னா நிச்சயமா இந்த இலக்கை நம்ம அடைய முடியும். மீண்டும் அரசாங்கத்துக்கிட்ட நம்ம கேட்கறது, தயவு செய்து எங்களுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. இதை இதை கொண்டுட்டு வந்து சேர்க்கறதுக்கான ஒரு பிரசன்டேஷன் சேர்த்துக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். பல தடவை அவங்க கல்வி அமைச்சுக்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும் போது எங்களுக்கு இது எந்த ஒரு பதிலும் கிடைக்க மாட்டேங்குது. இது தீர்க்கமா இந்த நாட்டில் வாழ்ற இந்து மக்கள் அனைவர்கிட்டையும் எங்களோட வேண்டுகோள், அதாவது அமைச்சுக்கிட்ட மட்டும் இல்லை, உங்க பிள்ளைகள் தமிழ் பள்ளியில படிக்கிறாங்க, நீங்க தான் ஸ்டேக் ஹோல்டர், நீங்க இந்த கேள்வி கேட்கணும். பிஐபிஜி அந்த கேள்வி கேட்கணும், ஏன் தமிழ் பள்ளியில சமய கல்வி இல்லைன்ற கேள்விகளை வந்து நிச்சயம் நீங்க கேட்கணும். இப்போ ஒரு ஒரு பள்ளியில ஸ்போர்ட்ஸ் நடக்கலன்னா நம்ம கேள்வி கேட்கிறோம் இல்லையா, ஒரு பள்ளியில சமய கல்வி நடக்கலாம் ஏன் கேள்வி கேட்க மாட்டோம்? அது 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 எந்த அளவுக்கு முக்கியம்? அஃப்கோர்ஸ் ஸ்போர்ட்ஸ் முக்கியம் தான், அதே அளவுக்கு சமய கல்வியும் முக்கியமா இருக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். அதனால ஆஹ் இந்த நாட்டில் உள்ள எல்பிஎஸ் தலைவராக இருக்கலாம், இல்லை பிஐபிஜி தலைவராக இருக்கலாம், தீர்க்கமா இணைந்து இதை செய்யணும்னு நம்ம கேட்டுக்கிறோம். இதுக்கு குறிப்பா மலேசியாவில் உள்ள குறி எல்லா ஹிந்து இயக்கங்களும் இதுக்கு நம்மளோட ஒத்துழைச்சி வரத்துக்கு தயாரா இருக்காங்க. இது பல தடவை அவங்களோட சேர்ந்து கூட்டத்தை போட்டு அவங்களும் இதுக்கு ஒருமித்த கருத்தை கொடுத்துருக்காங்கன்றதை இவ்வேளையில தெரிவித்துக் கொள்கிறேன். இதுதான் இன்றைக்கு நேற்று எடுத்துக்கு எடுத்த முக்கிய சில நடவடிக்கைகளான தீர்மானங்கள் எடுத்திருக்கோம். அடுத்து முக்கியமான இந்த நாற்பத்தி மூணு வருஷம் மலேசிய இந்து தர்ம மாமன்றம் கடந்து போயிட்டோம். ஒரு முக்கியமான தருணத்துல இருக்கிறோம். நம்மளுக்கு ஒரு அலுவலகம் தேவைப்படுது. நம்ம கடந்த பதினஞ்சு இருபது வருஷமா ரெண்டட் இதுலயே இருந்திருக்கோம். பேர்ல் காட்ல தான் நம்மளோட ஆஃபீஸ் இருந்துச்சு. இப்போ நாங்கள் எல்லாம் சேர்ந்து, நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். அதாவது பிரிக்ஃபீல்ட்ஸ்ல பேர்ல் காட்ல ஐந்தாவது மாடியில நாங்கள் அதுக்கு சைன் பண்ணியிருக்கிறோம். சைன் பண்ணி மூணு பர்சன்ட் காசு கட்டியிருக்கோம். நம்ம அஞ்சு லட்சம் வெள்ளிக்கு ஒரு கட்டடத்தை வாங்குறதுக்கான தீர்மானங்கள் இன்றைக்கு எடுக்கப்பட்டது. இது மூன்று மாத கட்டத்துல அஞ்சு கட்டடத்தோட விலை ஐந்து அஞ்சு லட்சம் வெள்ளியா இருந்தாலும் நாங்கள் வந்து ஆறு லட்சம் வெள்ளிக்கு அதை ஃபண்ட்ரைஸ் பண்றோம். ஏன் ஆறு லட்சம் வெள்ளினா அதுக்கு செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய இருக்குது. இது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா முக்கியம். அதாவது குறிப்பா லிட்டில் இந்தியா பிரிக்ஃபீல்ட்ஸ் மைய இடத்துல எங்களுக்கு ஒரு அலுவலகம் வேணும். ஒரு இந்துக்களுக்கு ஒரு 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 குறிப்பா வந்து இப்ப ஒருத்தர் வந்து வாக்கின் பண்ணி எனக்கு வந்து இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்றது கூட நம்மளுக்கு ஒரு ஒரு ஆஃபீஸ் கிடையாது இல்லையா? அதனால ஒரு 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 சென்ட்ரிட்டிக்கா லிட்டில் இந்தியால இருக்கணும் அப்படின்றது அடுத்த தலைமுறைக்கு அது ஒரு பெரிய ஸ்தலமா மாறும் அப்படின்றது. எங்களோட குறிக்கோள் என்னன்னா, அந்த சமய கல்வியை இந்த நாட்டில் கொண்டு போய் சேர்க்கணும், இந்துக்களை இந்துக்களை வாழ வைக்கிறது தான் எங்களோட பெரிய தலையாய கடமை. அதுக்கு எங்களுக்கு மூணு மாடி கட்டடம் எடுத்துட்டு எங்களோட குறிக்கோள் எல்லாமே அந்த பணம் சேர்க்கறதுலேயே போயிருச்சுனாக்கா இந்த நடவடிக்கைகள்ல எங்களுக்கு ஆள் பலமும் பணபலமும் பத்தாம போயிருன்றதுக்காக எங்களுக்கு தேவைப்பட்ட அளவுக்கு முதல் கட்டமாக இந்த ஒரு அலுவலகம் இருந்தா போதும், இதுக்கான ஒரு ஆறு லட்சம் வெள்ளி திரட்ட போறோம் இந்த மூணு மாதத்துல. அதுக்கு மலேசியா நாட்டில் உள்ள அனைத்து இந்துக்களும் எங்களுக்கு உதவி செய்வாங்க என்ற நம்பிக்கையில இந்த முயற்சியில நாங்க இறங்கியிருக்கோம். இது மாமன்றத்துக்கு மட்டும் இல்லாமல் மாமன்றத்தை ஹிந்து மற்ற இயக்கங்களுக்கு கூட இப்ப நிறைய இயக்கங்கள் எங்களுக்கு இப்பயும் கால் பண்ணி கேட்கறாங்க, எங்களுக்கு ஒரு பத்திரிகை சந்திப்பு கூட்டம் நடக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு இடம் இல்லை அப்படின்றா நிச்சயமா அவங்க அத்தனை பேருமே இந்த இடத்தை பயன்படுத்துறதுக்கு நாங்க ஒரு ஒரு நல்ல மையமா அது மாறும் அப்படின்னு நம்புறோம். ஸோ இது ரெண்டு தாங்க எங்களோட முக்கிய தலையாய முடிவுகள் இந்த பேரவை கூட்டத்தில் எடுக்கப்பட்டது.
மலேசிய இந்து தர்ம மாமன்றம் அடுத்த ஆண்டு ஆறாயிரம் ஆசிரியர்கள் உதவியோடு எண்பதாயிரம் மாணவர்களுக்கு சமய கல்வி போதிக்க திட்டம் வகுத்துள்ளது. இதற்கு பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் ஆதரவு கண்டிப்பாக தேவை என்றார் அவர். அம்பாங்கில் உள்ள ஆதி சங்கரர் திருமடத்தில் நடைபெற்ற மலேசிய இந்து தர்ம மாமன்றத்தின் பேரவைக் கூட்டத்திற்கு பின்னர் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.